PCR பொய் வழக்கு போடும் காவல்துறையினரை கண்டித்து நிலக்கோட்டையில் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பில் போலியாக போடப்படும் PCR வழக்கை கண்டித்து மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மாதவன் பிள்ளை தலைமையிலும் மாவட்ட கிழக்கு செயலாளர் நாகராஜன் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பொய்யாக போடப்படும் PCR வழக்குகள் போடும் காவல்துறையினரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிலக்கோட்டையிலிருந்து செய்திக்காக மோகன்தாஸ்.
மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும். PCR மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், PCR மாற்றம் வேண்டும்.
தற்போது நிலக்கோட்டை தொகுதி நிலக்கோட்டையில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது எதற்காக அப்படின்னா, பட்டிவீரன்பட்டி காவல் ஆய்வாளரை கண்டித்தும், தும்மலப்பட்டியில் பொய்யான வழக்கு பதிவு செய்த PCR வழக்கு பதிவு செய்ததை கண்டித்தும், தர்மாபுரி அருகே இருக்கக்கூடிய அம்மையநாயக்கனூர் காவல் ஆய்வாளரை கண்டித்தும், அங்க தர்மாபுரியில 9 நபர்கள் மீது பொய்யான PCR வழக்கு பதிவு செய்ததை கண்டித்தும், நிலக்கோட்டை தொகுதியில் எங்கள் சமூக மக்கள் மீது ஒரு அடக்குமுறையை காவல்துறை ஏற்படுத்துவதை கண்டித்தும் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது எனது தலைமையில் நடைபெற்றது. இதில் தீரன் சின்னமலை சொந்தங்களும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சொந்தங்களும் திரளாக கலந்து கொண்டனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்கள் சமூகத்தின் கோரிக்கையை ஏற்கக்கூடிய, எங்கள் சமூகத்திற்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய, பாதுகாப்பு சூழலை ஏற்படுத்தக்கூடிய, எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் காது கொடுத்து கேட்கக்கூடிய அரசாங்கத்திற்கு தான், அரசிற்கு தான், வேட்பாளருக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம். இனி நிலக்கோட்டை தொகுதியில் எங்கு பிரச்சனை என்றாலும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ESA Madhavan பிள்ளை ஆகிய நான் நிற்பேன். இந்த காவலருக்கு எதிரான எங்களது இந்த நடவடிக்கை, எங்கள் மீது போடப்படும் இந்த பொய் வழக்கிற்கு எதிரான நடவடிக்கை தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு தமிழக அரசிற்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, PCRல மாற்றம் வேண்டும். பொய்யான வழக்கு பதிவு செய்யாம விசாரிச்சு காவல்துறை வழக்கு பதிவு செய்யணும். PC, MBC, DNT, DNC பட்டியலுக்கு அந்த சமூகத்தை இழிவுபடுத்தி பேசினா அந்த சமூகங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறோம்.